எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
MN Natarajan எனக்கு நல்லா க்ளோஸ். அவர் டெல்லி வரும்போது என்னை பார்ப்பார் அடிக்கடி. நான் வந்து எம்என் நடராஜனுக்கும் Jayalalitha அவர்களுக்கும் ஆகாது அப்படி ஜெயா டிவியில் ஒருத்தர் சுனில்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சொல்லுங்கன்னாங்க. அவருக்கு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் ஏன்ட்ட கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன்னாரு. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்கன்னு கொடுக்கல. ஆனால் ஒரு கண்டிஷன் நான் சொன்னேன், நான் வந்து Jayalalitha மேடத்துக்கு நேரடியாக கொடுத்தால் மட்டும்தான் நான் வருவேன். அப்படி முடியலை. 1 மணிக்கு போயஸ் கார்டன் வந்துருங்கன்ட்டாங்க. நான் 1 மணிக்கு போனேன் போயஸ் கார்டனுக்கு. அங்கே வந்து ஓபிஎஸ், நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, தம்பிதுரை, ஜெயக்குமார்
டிஸ்கஷன் நடந்திருக்கு. அது வந்து பின்னாடி டெவலப்மெண்ட்ஸாக ஆயிருக்கு, திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பின்னாடி நீங்கள் அவங்களோட தொடர்ந்து பயணிக்கல,
பயணிக்கிறதுக்கான இடைவெளியை உள்ளே இருக்கவங்க யார் உருவாக்குனாங்கன்னு தெரியல.
வேற யார் தடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மிலிட்ரியில் சாப்பாடு சாப்பிட்றாங்க, சரக்கும் குடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதா? இந்த கடனில் மூழ்கி கொண்டிருக்கிறது மாநிலம். நீங்கள் இலவச திட்டங்கள், சமூக நல திட்டங்கள் நல்லா கொடுக்குறீங்க, அது வேணும், அது கண்டிப்பாக வேணும், அது கொடுக்கணும். ஆனால்
2011 வந்து நீங்கள் செல்வி Jayalalitha அவர்களுக்கான அந்த தேர்தல் அறிக்கை, அதாவது அதிமுகவுக்கான தேர்தல் அறிக்கையை நீங்கள் தயார் பண்ணி கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட அந்த டைமில் ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஒரு சர்வீஸை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அப்போ எப்படி அந்த அறிமுகம் நடந்தது, அந்த பிளான் எப்படி நடந்தது?
அது வந்து அப்துல் கலாம் சார் வந்து எனக்கு, ஏன்னா 15 மாநிலங்களில் அப்துல் கலாம் வந்து மாநிலங்களுக்கான சட்டசபையில் போய் பேசியிருக்கார். தமிழ்நாட்டு சட்டசபைக்கு வர முடியலை, ஒரு அரசியல் காரணத்தால் வர முடியலை. அப்போ அன்றைய முதல்வர் செல்வி Jayalalitha அன்றைய சபாநாயகர் இருந்த திரு காளிமுத்து என்னை தொடர்பு கொண்டு, நாங்கள் வந்து அம்மா Jayalalitha அம்மா வந்து பிரசிடெண்ட்டை அழைக்கணும்னு நினைக்கிறாங்க, சட்டசபையில் பேசணும்னு நினைக்கிறாங்க, நீங்கள் வரணும்னு என்னை தொடர்பு கொண்டு பேசினார் காளிமுத்து அவர்கள். அப்போ நான் வந்து கலாம் சார்கிட்ட சொல்லி உடனே அங்கேருந்து ஒரு லெட்டர் ஆஃப் இன்விடேஷன் வந்தது. உடனே நாங்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா 15 சட்டசபையில் பேசியிருக்காரு அப்துல் கலாம். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஒரு பிளானை ரெடி நான் பாதி ஒர்க் முடிச்சிட்டேன். அதை நானும் மேஜர் சுவாமிநாதன் ஒருத்தரும் கலாம் சாரும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து ஒரு தமிழ்நாட்டை டெவலப்மெண்ட் மாநிலமாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு.
இது 2006க்கு முன்னாடியா சார்? அதாவது அந்த 11க்கு முந்தின ஆட்சியில் இருக்கும்போது.
இது வந்து இது பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதும், கலாம் சார் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதும், அப்போ வந்து 2006க்கு முன்னாடி, 2006க்கு முன்னாடி அப்போ வந்து அப்போ Kalaignar எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து ஒரு டெலிகேஷன் அனுப்பி ஊழல் ஆட்சி, இது ரெண்டு அராஜக ஆட்சி நடக்குது, இங்கே நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார்.
ஓகே. ம் ம் முன்னாடி.
அப்போ என்னாச்சு அப்படின்னா, அங்கே செக்ரட்டரி கலாம் சாருக்கு போகணுன்னு விருப்பம் இருந்தால் கூட செக்ரட்டரிஸ் எல்லாம் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு மனக்குறை இருந்தது. நம்ம தமிழ்நாட்டு, நம்ம 2 பேரும் தமிழ் மகன்கள், தமிழ்நாட்டில் போய் பேச முடியலையே, தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை கொடுக்க முடியலையேன்னு எங்களுக்குள்ள ஒரு மனக்குறை இருந்தது. இப்போ அதை வந்து சரி பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அப்புறம் நான் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கான திட்டத்தை ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒர்க் பண்ணி அப்பப்போ காமிப்பேன் சார்கிட்ட, ஓ பண்ணு பட் என்ன பிரயோஜனம், யார்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் அந்த 2011 எலெக்ஷன் வரும்போது அப்போ எம்என் நடராஜன் எனக்கு நல்லா க்ளோஸ். அவர் டெல்லி வரும்போது என்னை பார்ப்பார் அடிக்கடி. நான் வந்து எம்என் நடராஜனுக்கும் Jayalalitha அவர்களுக்கும் ஆகாது அப்படின்றதுனால அவர்கிட்ட நான் அப்ரோச் பண்ணலை, பேசாமல் விட்டுட்டேன். நான் வந்து பல்வேறு சேனல் மூலமாக எங்கள் ஆஃபீஸிலேருந்து ஆர்கே பிரசாத்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கலாம் சார் சொல்லிட்டார். அவர் வந்து போயஸ் கார்டனுக்கு ஃபோன் அடித்து பார்த்தா யாருமே கனெக்ஷன் கொடுக்க மாட்டுறாங்க, யாரும் தகவல் கொடுக்கல. அப்புறம் திடீர்னு ஜெயா டிவியில் ஒருத்தர் சுனில்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சொல்லுங்கன்னாங்க. அவருக்கு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் ஏன்ட்ட கொடுங்க நான் கொடுத்துக்கிறேன்னாரு. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்கன்னு கொடுக்கல. அப்புறம் வந்து சோ கனெக்ட் பண்ணார் ஆர்கே பிரசாத். சோட்ட பேசும்போது சோ சொன்னார், என்கிட்ட பேசினார். சோ கனெக்ட் பண்ணி கொடுக்கும்போது சோ சொன்னார், அவங்க பிஸியாக இருக்காங்க கூட்டணியில், அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் லிசன் பண்ண மாட்டாங்க, இதை நான் போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டார். சோன்னு சொல்லிட்டார். சரின்னு விட்டுட்டேன். இவ்வளோ முயற்சி எடுத்தோம், அவங்கள போய் சேர முடியலன்னு விட்டேன். சார்கிட்ட சொல்லிட்டேன் நான், சார் அவங்கள ரீச் பண்ணவே முடியல சார். சரி விட்டுரு விடு, அவங்க நம்ம கொடுத்தோம் அவங்களுக்கு கேட்கலன்னா விட்டுரு அப்படின்ட்டாரு. சரின்னு பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் திடீர்னு எம்என் நடராஜன் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி ஏதாவது நீங்கள் அப்பப்போ எலெக்ஷன் நடக்கிறப்ப என்கிட்ட கேட்பார், ஏதாவது புது திட்டங்கள் இருந்தால் கொடுங்கன்னாரு. நான் திட்டம் என்ன சார், நான் மொத்த மொத்த பிளானே பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் ஆனால் உங்கள் இதுலேருந்து Jayalalitha மேடத்தை ரீச் பண்ணவே முடியலை அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே நீங்கள் உடனே கிளம்பி வாங்கினார். ஆனால் ஒரு கண்டிஷன் நான் சொன்னேன், நான் வந்து Jayalalitha மேடத்துக்கு நேரடியாக கொடுத்தால் மட்டும்தான் நான் வருவேன், அப்படி முடியலைன்னா உங்கள்கிட்ட கொடுக்குறதுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரின்னு போனேன். போன உடனே அங்கேருந்து ஒரு 2-3 நாள் அவருக்கு இதை பற்றி சொன்னேன். அவர் கூட ஒரு பன்னீர்செல்வம் ஐஏஎஸ்ன்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் எல்லாத்தையும் கேட்டாங்க. அவர் பன்னீர்செல்வம் ஐஏஎஸ் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கொடுத்துட்றேன் இந்த திட்டத்தை அப்படின்னாரு. அப்புறம் அவர் எம்என் நடராஜன் அவர் வந்தார், அவருடைய ஃப்ரெண்டு தான் அவர். அவர் சொன்னார், பொன்ராஜை பற்றி உனக்கு தெரியுமா, எத்தனை வருஷம் நான் பழகிருக்கேன்னு உனக்கு தெரியுமா, அவர் யாருன்னு தெரியுமா உனக்கு, பேசாமல் இருன்னு சொல்லிட்டு உடனே அவர் தம்பியை கூப்பிட்டு ராமச்சந்திரன், எம்ஆர் ராமச்சந்திரனை கூப்பிட்டு, நீ உடனே போய் போயஸ் கார்டன் கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிவிட்டாங்க. போயஸ் கார்டன் போனால் அங்கே சசிகலா இருக்காங்க. அப்புறம் சசிகலா அம்மா வந்து இதை வந்து கேட்டாங்க. நான் அப்புறம் அவங்களுக்கு சொன்னேன், நான் அவங்ககிட்ட சொன்னேன், Jayalalitha மேடத்துக்கு கொடுக்குறது தான் கலாம் சார் என்னை அனுப்பியிருக்காரு, அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுவீங்களான்னு. எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கன்னாங்க. அப்புறம் ஒரு 3/4 மணி நேரம் அவங்களுக்கு சொன்னேன். சொன்ன உடனே சரி நீங்கள் போங்க, நான் அக்காட்ட பேசிட்டு சொல்கிறேன்னாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டேன். வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு ஃபோன் வந்துச்சு. சசிகலா மேடம் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களுடைய பயோடேட்டா கொடுங்க, நீங்கள் என்னன்றதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து யார் என்னன்றதை நான் உங்களுக்கு கொடுத்தேன். கொடுத்து ஒரு அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் திரும்பி கூப்பிட்டு, நாளை காலையில் மேடம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஒரு 1 மணிக்கு போயஸ் கார்டன் வந்துருங்கன்ட்டாங்க. நான் 1 மணிக்கு போனேன் போயஸ் கார்டனுக்கு. அங்கே வந்து அங்கே ஓபிஎஸ், நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, தம்பிதுரை, அப்புறம் ஜெயக்குமார்,
அப்போதைய ஐவர் அணி.
அப்போ அவங்க எல்லாமே இருக்காங்க. Jayalalitha மேடம் இருக்காங்க, நான், அதுக்கப்புறம் சசிகலா மேடம் பின்னால். இவங்க வச்சு ஒரு 1.75 மணி நேரம் நான் ப்ரெசன்டேஷன் கொடுத்தேன். டெவலப்டு இண்டியா இது how to develop Tamil Nadu வை 10 வருஷத்தில். இப்போ 2023 சாரி 2023 20 வருஷத்தில் 20 இயர்ஸில் எப்படி வந்து தமிழகத்தை டெவலப் கண்ட்ரியாக மாற்றுறது, சரி டெவலப்டு ஸ்டேட்டாக மாற்றுறது அப்படின்னு அந்த விஷன் டாக்குமெண்ட்டை பற்றி பேசினேன். ரொம்ப டீட்டெயிலாக போயிடுச்சு. உடனே சொன்னாங்க. முடித்த உடனே ஓபிஎஸ் மற்ற அவங்க எல்லாத்தையுமே கேட்டாங்க. நான் வந்து பொன்ராஜ் இந்த வட்டம் நான் வந்து தேர்தல் அறிக்கையை கொடுக்காம தான் பிரச்சாரத்துக்கு போகிறதா இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து கொடுத்த பிறகு எனக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்கலாம்ன்ற ஒரு ஐடியா வந்துருச்சு. நான் இதை தேர்தல் அறிக்கையை யூஸ் பண்ணிக்கலாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. மாமா மேடம் அதுக்கு தான் கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு. அந்த நேரம் தான் மொதல் நாள் நைட்டு ADMK கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மறுநாள் காலையில் விஜயகாந்த் வீட்டில் எல்லாரும் ஒரே எதிர்கட்சி கூட்டணி கட்சி எல்லாம் வந்து கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இங்கே போயஸ் கார்டனில் ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்ருக்கேன். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையை கொடுக்க வேணாம்னு நினச்சேன், நான் இலவசமே கொடுக்க வேணாம்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க.
உங்கள் இதில் வந்து பிளான்ல வந்து அந்த இலவச லேப்டாப் இதெல்லாம் இருந்ததா?
நான் இலவசத்தை கொடுக்கணும்னு சொல்லி நான் தான் சொன்னேன். நான் சொன்னதுனால தான் ஆடு மாடு மிக்சி கிரைண்டரு ஃபேனு லேப்டாப்பு இதெல்லாமே வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால தான் அது ஓகே சொல்லி கொடுத்தாங்க அவங்க.
இருந்தது. சைக்கிள்.
அப்போ அது வந்து சின்ன விஷயந்தான். அப்போ தான் இது செயல் ஒரு 7 மெகா திட்டம் கொடுத்தேன். 7 மெகா திட்டத்தில் நீங்கள் டாஸ்மாக்கே இல்லாத ஒரு வருமானத்தை, ஈக்குவலண்ட் வருமானத்தை உருவாக்குறதுக்கு இந்த 7 மெகா திட்டத்தை உருவாக்கி கொடுத்தேன். டாஸ்மாக் இல்லாமல் 1,70,000 கோடி வருடத்திற்கு வருமானத்தை உருவாக்கக்கூடிய ஒரு 7 மெகா ஸ்கீமை கொடுத்தேன். அந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுக்கு தான் சிறப்பு திட்ட அமலாக்கத்துறைன்ற ஒரு துறையை உருவாக்குறதுக்கு அவங்க முதலமைச்சர் ஜெயித்த உடனே என்கிட்ட கூப்பிட்டு தனியாக என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி உருவானது தான் அந்த துறை, சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை. 15 நிமிஷம் என்கிட்ட தனியாக பேசுனாங்க, எல்லாரையும் அனுப்பிட்டு தனியாக பேசுனாங்க. அப்போ தான் இன்றைக்கி அது உதயநிதி ஸ்டாலின்ட்ட இருக்குது அந்த துறை, சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை. வேலுமணி தான் அப்போ ஃபஸ்ட்டு அவர் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் கொடுத்து அப்புறம் ஜெயிச்சு வந்த பிறகு 5 நாள் 15 மணி நேரம், ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் அவங்க உட்காந்து இந்த ஒட்டுமொத்த ஸ்கீமையும் பிளானையும் 54 ஸ்கீமையும் நான் விளக்குனேன். அதை பேஸ் பண்ணி தான் TN vision 2023 டாக்குமெண்ட்டை உருவாக்கணும், ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கோட உதவியோட இந்த திட்டங்களை ஒரு விஷன் டாக்குமெண்ட்டாக உருவாக்கணும்னு சொல்லி அன்றைய ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக இருந்து சீஃப் செக்ரட்டரியாக இருந்த சண்முகம் வந்து பொன்ராஜ் சொன்ன அத்தனையுமே நம்ம செயல்படுத்தலாமா, நாங்கள் வந்து இதை வந்து விஷன் டாக்குமெண்ட்டாக உருவாக்குறதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தா பண்ணுறோன்னு அவர் சொல்லி அப்புறம் இதை பேஸ் பண்ணி தான் உருவாக்குனாங்க. அதை அதுக்கான எங்களுக்கு வந்துங்க இந்த கட்சி அந்த கட்சின்ற வித்தியாசம்லாம் கிடையாது. நான் அப்துல் கலாம் தான் 108னுடைய எமிரிட்டஸ் சேர்மனாக இருந்தார். 108னுடைய எமிரிட்டஸ் சேர்மனாக இருந்தார். அப்துல் கலாம் மூலமாக தான் 12 ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக நாங்கள் 12 ஸ்டேட்டுக்கு இந்த 108 கொண்டு போனோம். அப்போ நானும் அதில் ஒரு மெம்பர். அப்போ கொண்டு போனோம். அப்போ தான் வந்து நான் கலாம் சார்கிட்ட சொல்லி, சார் எல்லாத்துக்கும் கொண்டு போயிட்டோம் சார், தமிழ்நாட்டுக்கு நீங்கள் அப்போ Kalaignar முதலமைச்சர், இப்போ கலைஞர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க சார் அப்படின்னு சொல்லி, அப்புறம் தான் கலைஞருக்கு செரிடன் வந்து ஃபோன் பண்ணி கொடுத்து, செரிடன் வந்து கலைஞர்கிட்ட அப்துல் கலாம் பேசி 108 திட்டம் இருக்குங்க, நீங்கள் செயல்படுத்துங்கன்னு சொன்ன உடனே தான் Kalaignar உடனே அந்த 108 திட்டத்தை கொண்டு வந்தார்.
Kalaignar ஆட்சி.
ஒன்றா 108 வந்ததுக்கு காரணம் அப்துல் கலாம் வந்து கலைஞர்கிட்ட பேசுனதுனால தான். அதனால் எங்களுக்கு வந்து கட்சி ஆட்சியெல்லாம் வித்தியாசம் இல்லை, நாட்டுக்கு நல்லது நடக்கணும், அதுதான் வந்து எங்களுடைய இதாக இருந்தது. தொடர்ந்து அதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் பண்ணும்போது தான் பசுமை வீட்டு திட்டங்கள், அது நான் போட்டு கொடுத்த பிளான் தான். அதெல்லாம் பண்ணியிருந்தால் இந்நேரம் வந்து இன்றைக்கி 6.5 லட்சம் வீடு கட்டியிருக்காங்க. இது மாதிரி 54 ஸ்கீமு ஒரே இதில் நீட் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. படித்த முதல் தலைமுறை பட்டதாரி இளைஞருக்கு 1 கோடி ரூபா நீங்கள் லோன் கொடுக்கணுமான்னு சொன்னேன் நான். அந்த 1 கோடி ரூபா எப்படி கொடுக்குறது, அதனால் என்ன பிரயோஜனம்னாங்க. நீங்கள் கொடுங்க, 25 லட்ச ரூபா சப்சிடி கொடுங்க, 5 லட்ச ரூபா அவன் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் போதும், அவனுக்கு லோன் கொடுங்க, சிப்காட்டில் இடம் கொடுங்க, கவர்மெண்ட் டெண்டரில் 25% வாய்ப்பு கொடுங்க, இத்தனையும் சொன்னேன். அது ஒரே திட்டத்தில் நிறைவேற்றினாங்க. ஒரே அறிக்கை இது போட்டு நீட் ஸ்கீம்னு வந்துச்சு. இந்தியாவிலேயே அந்த நீட் ஸ்கீம் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஸ்கீமு இன் இந்தியா. அதுதான் இன்றைக்கி 5 கோடி வரைக்கும் கொடுக்குறாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட 3700 கோடி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1700 பேர் பலன் பெற்றிருக்காங்க அதில். அப்போ நீங்கள் பார்த்துக்கங்க, அந்த அந்த அது மாதிரி ஒவ்வொரு ஸ்கீமும் அது எல்லா ஸ்கீமும் அவங்க செயல்படுத்துகிறாங்க. ஆனால் அதுக்கடுத்த காலகட்டங்களில் எனக்கும் அந்த அம்மாவுக்கு இடைவெளி உருவானது.
நீங்கள் வந்து இவ்வளோ டிஸ்கஷன் நடந்திருக்கு, அது வந்து பின்னாடி டெவலப்மெண்ட்ஸாக ஆயிருக்கு, திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பின்னாடி நீங்கள் அவங்களோட தொடர்ந்து பயணிக்கல.
பயணிக்கிறதுக்கான இடைவெளியை உள்ளே இருக்கவங்க யார் உருவாக்குனாங்கன்னு தெரியல.
யார்?
யார் இடைவெளியை உருவாக்குனாங்க. அப்படி இடைவெளியை உருவாக்கி, அதாவது ஏதாவது தவறாக சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல. நான் வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போதே எனக்கு டெல்லியிலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கால் பண்ணி, நீங்கள் என்ன இவ்வளோ சொல்கிறீங்க, எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்கன்னு என்னை சொல்கிறாங்க.
அதாவது தமிழ்நாடு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க கலீக்ஸ் அங்கே இருந்தவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க.
அவங்க கலீக்ஸ் சொல்லி டெல்லியிலேருந்து என்னை கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் பின்புலம் பேக்ரவுண்டு இருக்கும். பட் ஆனால் தொடர்ந்து எனக்கு IAS officials, top level officials என்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க. எல்லோரும் வந்து அம்மாட்ட போனோம், மேடம் வந்து உங்களை கன்சல்ட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு என்கிட்ட பேசி சூரிய ஒளி கொள்கை இந்த மாதிரி பல்வேறு கொள்கைகளை வடிவமைக்கிறதுக்கு என்கிட்ட தொடர்ந்து ஆலோசனை பெற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க.
வேற யார் தடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியல, அது அரசியல் ரீதியாக இருக்கலாம். அது வந்து யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் வந்து அப்துல் கலாம் கூட இருக்கேன். நான் வந்து இங்கே வந்து இவங்களை அரசியலை வந்து பிடிக்க போகிறேன்னா இல்லை பண்ணுற போனாங்க. அப்போ வந்து தடுத்ததுனால கிடைக்கக்கூடிய அந்த ஒழுங்காக அந்த ஆலோசனையை கேட்டிருந்தாங்கன்னா, அன்றைக்கி நான் கொடுத்தது டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ். நான் கொடுத்த இது வந்து நீங்கள் சொன்னீங்க முதல்ல பிரசாந்த் கிஷோரோட கம்பேர் பண்ணி சொன்னீங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக ஒரு ஓட்டை எப்படி வாங்குறதுன்ற மக்கள் மத்தியில் கொண்டு போய் ஆல்ரெடி பிரபலமாக வெற்றி பெறக்கூடிய கட்சியை மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் அந்த கட்சிக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குற வேலையை பிரசாந்த் கிஷோர் பண்ணார்.
ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ம்.
ஆனால் நான் பண்ண விஷயம், அப்துல் கலாம் என்னை உருவாக்குனது 15 ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நான் பிளான் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்தது டெவலப்மெண்டல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
நான் கொடுத்த ஸ்ட்ராட்டஜி டெவலப்மெண்டல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணால் நீங்கள் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் ஆட்சி நடத்தக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் வரும். ஒன்று. ரெண்டாவது, நாடு வளமான நாடாக மாறும். மூணாவது, கடன் இல்லா மாநிலமாக வரும். நான்காவது, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஐந்தாவது, பொருளாதாரத்தில் முன்னேற்றமான நாடாகும், வரி இல்லாத மாநிலத்தை உருவாக்கலாம். இத்தனையும் நான் கொடுத்த பிளானில் இருக்குது. இது வந்து பிரசாந்த் கிஷோர் கொடுக்குற பிளான் கிடையாது. இது வந்து அதுக்கும் தாண்டிய பிளான். அப்போ அந்த பிளானை நான் கொடுத்தேன், தமிழ்நாட்டுக்கு கொடுத்தேன், 15 ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம், அப்துல் கலாமோட இருந்து கொடுத்துருக்கோம். இன்னமும் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஆனால் பயன்படுத்த தயாராக இல்லைன்னு நம்ம என்ன பண்ணுறது?
இப்போ நீங்கள் 108 திட்டம் பற்றி சொன்னீங்க. அது வந்து Kalaignar ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டது. அப்துல் கலாம் சார் வந்து சொன்னதா சொன்னீங்க இல்லையா? அந்த சமயத்தில் ஒன்றிய அமைச்சராக இருந்த அன்புமணி அவங்களும் அதை வந்து கிளைம் பண்ணுறாங்களா? அவங்க ஐடியா.
அவன் அன்புமணி தான் அன்னைக்கு ஹெல்த் மினிஸ்டரு. அவர் வந்து அவருக்கு அப்ரூவலுக்கு போகும்.
ம்.
அவருக்கு அந்த முயற்சியை முன்னெடுத்தவர் Kalaignar தான்.
ஓகே. ம்.
ஆனால் அப்ரூவல், ஹெல்த் மினிஸ்டர் அப்ரூவல் போனதுனால நானும் பண்ணேன்னு அவர் சொல்லிக்கிறார்.
ம்.
அதனால் அவருக்கு அந்த பங்கு இருக்குது. ஆனால் அவர் அது முன்னேற்பாட்டில் அது நடக்கலை. அது வந்ததுக்கு வந்தப்போ அவர் வந்து அமைச்சராக இருந்தார். ஜிப்மர்லாம் நல்லா பண்ணார். அதெல்லாம் அன்புமணிக்கு கிரெடிட் கொடுக்கணும். ஜிப்மர் அருமையாக பண்ணார், சூப்பராக உருவாக்கி கொடுத்தாரு. ஜிப்மருக்கு அனைத்து ஃபெசிலிட்டியும் ஏற்படுத்தி பாண்டிச்சேரியில் பண்ணார். மற்றபடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து தான் அந்த காலகட்டத்தில். அப்போ எய்ம்ஸில் டைரக்டர் இருந்தார் வேணுகோபால்னு, எய்ம்ஸுடைய டைரக்டர். எய்ம்ஸ் டைரக்டருக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை வந்துருச்சு. எய்ம்ஸ் டைரக்டருக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை. அப்போ அது இந்த ஊழல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான்.
எதனால?
அப்புறம் அந்த பஞ்சாயத்தை வந்து அவர் எய்ம்ஸ் டைரக்டர் வேணுகோபால் எங்கிட்ட கொண்டாந்தார் கலாம் சார்கிட்ட. அப்புறம் நான் என்கிட்ட பேசினார். பேசி அப்புறம் இவங்களுக்கும் அவங்களுக்கும் அப்புறம் ஒரு சமாதானத்தை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் முடியலை. அது அப்புறமேலு அவர் is one of the renowned doctor. அவர் எய்ம்ஸினுடைய ரினவுண்டு டாக்டர் அவர். அப்புறம் அது எப்படி சால்வ் ஆச்சுன்னு அப்புறம் தெரியல. அப்புறம் அவர் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டார் அவர்.
இப்போ நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவங்க வந்து பதவி ஏற்ற போது நீங்கள் வந்து ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக தான் சொன்னீங்க. அதாவது இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய வலிமையான தலைவர்கள்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்களை மட்டும்தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த 3 வருஷம் கழித்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, உண்மையிலேயே வந்து ஒரு திரு M K Stalin ஒரு அருமையான ஒரு அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு ஜென்யூன் பாலிட்டிக்ஸை பண்ணுறாரு. மக்களுக்கான ஒரு அரசியலை இங்கே நடத்துகிறார். சமூக நலத்திட்டங்களில் உண்மையிலேயே உச்சத்தை தொட்டிருக்கிறார். சமூக நலத்த திட்டங்கள் மற்ற ஸ்கீம்ஸ் எல்லாம் நல்லபடியாக கொண்டு வந்திருக்கிறார். அதெல்லாம் நம்ம பாராட்ட வேண்டும். ஆனால் இன்னும் அவர் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஏகப்பட்ட ஏரியாக்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு வலிமையான இந்தியா கூட்டணியை கட்டமைப்பதில் முக்கிய பங்கு ஆற்றியவர் திரு M K Stalin தான். இன்றைக்கி மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி இன்றைக்கு பவரை இழந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த இந்தியா கூட்டணியினுடைய வலிமை, அதுக்கு காரணகர்த்தாவில் முக்கியமானவர் திரு M K Stalin தான். அப்போ அந்த நிலைப்பாடுகள்லாம் வந்து அவர் தெளிவாக இருக்கார். அவர் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஏரியா அப்படின்னா உயர்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை மற்றும் பத்திரப்பதிவு, அப்புறம் லா அண்ட் ஆர்டர், அப்புறம் மின்சாரத்துறை, அப்புறம் டாஸ்மாக். இந்த ஒரு 5-6 துறைகளில் வந்து அவர் கவனம் செலுத்த வேண்டும். இந்த துறைகளில் கவனம் செலுத்தி இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, டிரான்ஸ்போர்ட், அப்புறம் அடுத்து டிரான்ஸ்போர்ட், இந்த துறைகளில் கவனம் செலுத்தினா அவருக்கு இன்னமும் நல்ல பெயர் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்றைக்கு மின்சாரத்துறை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி மின்சாரத்துறையில் ஏகப்பட்ட சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியது இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகளை சால்வ் பண்ண வேண்டியது இருக்குது. சால்வ் பண்ணால் மின்சாரத்துறை லாபகரமான துறையாக இயங்க முடியும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு நாங்கள் வந்து சர்வீஸ் கொடுக்குறோம், அதனால் நட்டம் ஏற்படுதுன்றது ஒரு வகை. நம்ம மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சர்வீஸில் நட்டம் வரும், ஆனால் அதையும் லாபகரமாக நடத்தக்கூடிய வழிமுறை இருக்குது, அதை பண்ணணும். இது ரெண்டு. மூன்றாவது டாஸ்மாக்கு. இந்த டாஸ்மாக்கை வந்து உடனடியாக ஒழிக்க முடியாது. இவங்க சொல்கிறாங்க மதுவிலக்கு உடனடியாக கொண்டாந்துடணும்னு. உடனடியாக கொண்டாட முடியும், சாத்தியம்தான், மதுவிலக்கு சாத்தியமே. ஆனால் நடைமுறை சாத்தியமானா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா மிலிட்ரி, என்டையர் மிலிட்ரி மது சப்ளை இருக்குது, பக்கத்து மாநிலத்தில் மது சப்ளை இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு மட்டும் மதுவிலக்குன்னா சாத்தியம் கிடையாது. அப்போ ஆல் இந்தியா லெவலில் மதுவிலக்கு கொண்டாடணும். ஆனால் அதுக்கு வரைக்கும் இன்றைக்கி 5300 கடை இருக்குது. அதில் 50% 500 கடை குறைச்சிருக்காங்க. ஆனால் 50% குறைங்க. ஆக்சஸ் டு டாஸ்மாக் ஷாப்பை வந்து குறைங்க. ஆக்சஸ் பண்ணுறதை ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வாங்க. அப்போ அந்த ஆக்சஸ் பண்ணுறதுல இந்த வயசுக்கு மேலே இருக்கணும், இந்த டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கணும், இந்த டாஸ்மாக்கில் சரக்கு மட்டும் வாங்கக்கூடாது, சரக்கோடு சேர்த்து உணவும் சேர்ந்து வாங்கி உணவுப் பொருள் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒழுங்காக சாப்பிடக்கூடிய மிலிட்ரியில் சாப்பாடு சாப்பிட்றாங்க, சரக்கும் குடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதா? இல்லை. இங்கே வெறும் தண்ணியை மட்டும் அடிச்சுட்டு சாப்பாடு சரியாக சாப்பிடாதனால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. அப்போ இப்போ நீங்கள் வந்து இதனுடைய விலையை ஒரு ஆக்சஸை குறைச்சி பள்ளி, கல்லூரி மற்றும் மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் டாஸ்மாக் கடையெல்லாம் குறைச்சி தூக்கிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு கடையை வச்சு அங்கேயே ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சு நீங்கள் வந்து சாப்பாடோடு சேர்ந்து தான் சாப்பிடணும். சரக்கு வாங்கினா வெறும் சரக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம். இது சாப்பாடோடு சேர்ந்து அது நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ ரெண்டையும் சேர்த்தா நீ வாங்கி சாப்பிடணுன்ற ஒரு சட்டத்திட்ட கொண்டு வாங்க. லைசன்ஸ் முறையை கொண்டு வாங்க. நீ ஒரு பார்கோடு முறை, QR கோடு முறை, இல்லைன்னா ஒரு சிம் கார்டை இஷ்யூ பண்ணுங்கள். அந்த கார்டு இருக்கவங்க தான் வாங்க முடியும்னு கொண்டு வாங்க. அந்த கார்டு இருக்கவங்க வாங்கினா ஒரு நாளைக்கு இவ்வளோ லிமிட் லிட்டர் தான் வாங்க முடியும்னு கொண்டு வாங்க. இப்படி கண்ட்ரோலை கொண்டு வந்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த எதிர்கால இளைஞர் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக கெட்டு போகிறதுலேருந்து தவிர்க்கலாம். கஞ்சா இன்றைக்கி எல்லா இடத்துலையும் புழங்குது. அதை வந்து லிமிட் பண்ணுறது இன்றைக்கி போலீஸ் அதுக்கு உடந்தையாக இருக்குது. அதெல்லாம் கண்டுபிடிச்சி டிஸ்மிஸ் பண்ணுங்கன்றேன் நான். தவறில் ஈடுபடக்கூடிய எவராக இருந்தாலும் டிஸ்மிஸ் பண்ணுங்க, தூக்கி எறிங்க. Jayalalitha மாதிரி தூக்கி எறிங்க, கண்ட்ரோலில் கொண்டு வாங்க, சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுங்க. ரவுடிஸாக இன்றைக்கி வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க, அது மனித உரிமை மீறலாகன்னு எத்தனை பேர் சொன்னாலும் சரி, என்கவுண்டர் வேணும். 2 கொலைக்கு மேலே ஒருத்தன் 3வது கொலை பண்ணுறான்னா அவனை என்கவுண்டர் பண்ணுங்கன்றேன். சட்டத்தையும் மாற்றுங்க, நீங்கள் சட்டத்தை திருத்துங்க. நீங்கள் அவனை வந்து ஒரு முறை சான்ஸ் கொடுக்கலாம், 2 முறை சான்ஸ் கொடுக்கலாம், 40 முறை 50 முறையாக நீங்கள் சான்ஸ் கொடுப்பீங்க.
ஆனால் அதனால சில சமயம் போலி என்கவுண்டர்களும்
அதுக்கு என்ன பண்ணுறது? அது நடந்தால் நடக்க தான் செய்யும். ஆனால் அதை நீங்கள் ஒழுங்கான ஆட்சி நடக்கும்போது அந்த போலி நடக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ என்ன, ஒரு நியூயார்க்கில் வந்து மிகப்பெரிய ரவுடி ராஜ்யம் நடந்தது, துப்பாக்கி கலாச்சாரம் நடந்தது. ஒரே ஒரு மேயர் வந்தார். அவர் என்ன பண்ணார்? First level leader rowdy, second level rowdy, 3வது லெவல் ரவுடி, 4வது லெவல் ரவுடி. ஃபஸ்ட்டு 4வது லெவல் ரவுடி மொத்தமாக அடித்தார். அடுத்து தேர்ட் லெவல் ரவுடி ஃபுல்லாக நெட்வொர்க் அடிச்சு வந்தார். 3வது லெவல் ரவுடி அடித்தார். அடுத்து கடைசியில் எல்லா பேரையும் காலி பண்ணி நியூயார்க் வந்து இன்றைக்கி ஒரு சொர்க்க பூமியை மாற்றிருக்காங்க. எப்படி மாற்றப்பட்டது?
உறுதியான நடவடிக்கை.
அப்போ உறுதியான நடவடிக்கை. போலீஸை பார்த்தா பயப்படணும். போலீஸை பார்த்தா நீ போலீஸு நானும் சேர்ந்து கொள்ளையடிக்கலாம், பிட்பாக்கெட் அடிக்கலாம், கொலை பண்ணலான்னா அப்போ என்ன போலீஸுக்கு என்ன மரியாதை இருக்குது? போலீஸை பார்த்தா கஞ்சா விற்கலான்னா போலீஸ் எதுக்கு இருக்கணும்? அந்த போலீஸை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்றேன் நான். சரியான நடவடிக்கை எடுங்க, தைரியமாக இருங்க, உங்களை மக்கள் உங்கள் பின்னால் நிற்பாங்க. இன்றைக்கி அரசு பள்ளியில், இன்றைக்கி ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் ஆசிரியர்கள் இன்றைக்கி பயப்படுறாங்க மாணவர்களை பார்த்து. நீங்கள் ஒரு ஆசிரியர்களை வந்து வேலையே பார்க்காத அளவுக்கு அவர்களை வந்து நீங்கள் தேவையில்லாத வேலைகள்லாம் கொடுக்குறீங்க. எமிஸ் டேட்டா பேஸில் 3 ஓட்டம் என்ட்ரி பண்ண சொல்கிறீங்க, ஃபோட்டோ எடுக்க சொல்கிறீங்க, கலை நிகழ்ச்சி நடத்த சொல்கிறீங்க, பையனை கண்டிக்காதன்றீங்க, ஆல் பாஸ் போடுன்றீங்க, எல்லாத்துக்கும் ஃபோட்டோ எடு. இப்போ இதெல்லாம் நடத்தினா பாடம் எப்படி நடத்துறது? 9 வரைக்கும் நீங்கள் படிக்க தேவையில்லை, நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. 10ஆம் வகுப்பு ஆல் பாஸ் கொண்டாடினா எப்படி கொண்டாடுவான்? எப்படி அந்த ஆசிரியர் கொண்டாட முடியும்? அப்போ எப்படிப்பட்ட சமுதாயத்தை நீங்கள் உருவாக்குறீங்க? இதில் ஸ்டாலின் கவனம் எடுக்கணும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரொம்ப ஆக்டிவான அமைச்சர் தான், அதை கவனம் எடுக்கணும். அதிகாரிகளுக்கு டேட்டா கொடுத்தா போதாது, ஆனால் அதில் கவனம் எடுக்கணும். உயர்கல்வித்துறை சீரழிஞ்சு கிடக்கு, சின்னாமண்ணப்பட்டு கிடக்கு. அதை உயர்கல்வித்துறையை சீரழிஞ்சதில் கவர்னருக்கு முக்கிய பங்கு இருக்குது. கவர்னர் சீரழிச்சாருன்னா அப்படின்னா நீங்களும் சீரழிக்கிறதா? அதை விசி அப்பாயின்மெண்ட்டு ஃபுல்லாக கவர்னர் கண்ட்ரோல் எடுத்து பண்ணுறாரு. அந்த விசி அப்பாயின்மெண்ட்டுக்கு அவர் பண்ணுறாருன்றதுனால இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டரை வச்சு எத்தனையோ தவறுகள் நடக்கும், ஆடிட்டர் அப்ஜெக்ஷன் வரும். அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் இன்றைக்கி இயங்காத நிலைக்கு, சம்பளம் போடவே முடியாத நிலைக்கு, பென்ஷன் சேலரி கொடுக்காத முடியாத நிலைமைக்கு இன்றைக்கி பல்கலைக்கழகங்கள் தள்ளப்பட்டிருக்கு. அப்புறம் எப்படி இங்கே நல்ல உயர்கல்வி கொடுக்கப்படும்? அப்போ இதை கவனிக்கிறதுல ஃபினான்ஸ் செக்ரட்டரி, எஜுகேஷன் செக்ரட்டரி இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஒட்டுமொத்த உயர்கல்வித்துறையை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இது உங்கள் கவனத்துக்கு வந்திருக்கா இல்லையா? அப்போ சரி பண்ணணுமா இல்லையா? அப்போ உயர்கல்வித்துறையில் நான் இத்தனை கஷ்டப்பட்டு மாணவர்களை உருவாக்குறீங்க. நான் முதல்வன் ஸ்கீமு, மகளிருக்கு உரிமை தொகை, படிப்பதற்கு தொகை எல்லாம் கொடுக்குறீங்க. உயர்கல்வி இன்றைக்கி வீணாகி கிடக்க, இதை பார்க்கணுமா இல்லையா திரு முதல்வர் ஸ்டாலின்? அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டாடணும். அது மட்டும் இல்லை, மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்த கடனில் மூழ்கி கொண்டிருக்கிறது மாநிலம். நீங்கள் இலவச திட்டங்கள், சமூக நல திட்டங்கள் நல்லா கொடுக்குறீங்க, அது வேணும், அது கண்டிப்பாக வேணும், அது கொடுக்கணும். ஆனால் இந்த கடனை அடைத்து வருமானத்தை பெருக்கக்கூடிய பொருளாதார நடவடிக்கை இன்னமும் எடுக்கலை. 3 வருஷத்தில் எந்த விதமான பொருளாதார நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போ அதை எடுக்காமல் போனீங்கன்னா நீங்கள் எப்படி $1 ட்ரில்லியன் எக்கனாமியை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க? $1 ட்ரில்லியன் வந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் 4 மடங்கு பொருளாதாரம் உயரும், தானாக உயரும். ஆனால் $1 ட்ரில்லியன் பத்தாது. பெர் கேபிட்டா இன்கம் உயர்த்தணும். பெர் கேபிட்டா இன்கம் வந்து இன்றைக்கி இந்தியாவை விட தமிழ்நாடு உயர்ந்து தான் இருக்குது. ஆனால் அது பத்தாது. குறைந்தது 5 லட்சம் சம்பளமாவது பெர் கேபிட்டா இன்கம் ஆகணும். அப்போ தான் தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் இவர்களுக்கான ஒரு வளமான வாழ்க்கை அமையும். அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்படி பல்வேறு விஷயங்களை எத்தனையோ அட்வைசர்ஸ் உங்கள்கிட்ட இருக்காங்க. ஆனால் அவுட்கம் இருக்கா அப்படின்னா இல்லை, அது வந்து ஒரு ஏமாற்றம் அளிக்கிறது. இப்போ இதிலெல்லாம் முதல்வர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. இதெல்லாம் வந்து முதல்வர் திரு M K Stalin உருவாக்கி தர வேண்டும். வெறும் பேர் வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, அது செயலில் வந்து அவுட்கம், ரிசல்ட்டில் வந்து இருக்கணும். அது கண்டிப்பாக அது நடக்கும் என்று எதிர்பார்க்குறேன். பார்ப்போம்.
Has Kamal Haasan succumbed to the current political scenario? அவர் வந்து விட்டு கொடுத்து ஒரு முடிவு எடுத்துட்டாரா? அந்த சூழலுக்கு சரணடைஞ்சிட்டாரா? நீங்கள் அவரோட இருக்கீங்களா?
நான் வந்து அவரை விட்டு விலகவும் இல்லை, கிட்டத்திலே போகவும் இல்லை. அவர் வந்து ஒரு நல்ல நோக்கத்திற்காக கட்சியை ஆரம்பித்தார். யாருமே வர ரஜினிகாந்த் அவர்கள் வரேன்னு சொன்னார், ஆனால் வரல அவர். ஆனால் கமல் வந்து வர்றேன்னு சொல்லி களத்தில் இறங்கினார். அந்தளவுக்கு அவரை பாராட்டணும். அவர் அதில் அவர் வந்து சின்சியராக இறங்கி அவர் வேலை பார்த்தார். சின்சியராக மக்கள் நம்பிக்கையை பெறலாம் என்று நினைத்தார். ஆனால் அவர் எடுத்த ஒரு சில முடிவுகள், இந்த நான் 80 சீட்டை வந்து 40 சீட்டை சரத்குமாருக்கும் ஐஜேகே கொடுத்தது போன்ற ஒரு சில முடிவுகள்னால மக்கள் வந்து அந்த 8% கூட கொடுக்காம 4% ஆகிப்போச்சு. அப்போ அந்த ஒரு விரக்தினால் அவர் வந்து ஒரு சேலஞ்ச் என்னென்னா, அவர் வந்து பண ஊழல் செய்து பணம் சம்பாதிக்கலை, சொந்தமாக உழைத்து பணம் சம்பாதிச்சது அவர். அந்த உழைத்து பணம் சம்பாதிச்சதை வச்சு கட்சி நடத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால் அவர் அந்த இன்றைக்கி சினிமா துறையில் இருந்து நடத்துகிறாரு. இப்போ 2 கால் வைக்கும் பொழுது அரசியலில் கொஞ்சம் கவனம் குறையும், அது குறைஞ்சிருக்கு. அப்போ வந்து அவர் இன்றைக்கி சினிமா துறையில் இறங்கி இந்த அரசியலையும் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அவரால் முழுசாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. அப்போ முடியாத போது அவரால் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது கஷ்டம். அப்போ என்ன பண்ணுறது? அப்போ வந்து கூட இருப்பவர்கள், கட்சியில் இருப்பவர்களுக்கு வந்து இன்றைக்கு இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டிய நிலை. அவர் வந்து ஏதோ சூழலுக்கு தள்ளப்பட்டு இல்லை ஆதாயத்துக்காக அவர் ஆதரிக்கலை, அவர் நாட்டுக்கு நல்லது நடக்குன்றதுக்காக ஆதரித்தார். அந்த நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கார். அவருக்கு கிடைக்கிற ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவர் போய் ஆதரிக்கலை. அவர் ராஜ்யசபா சீட்டு கிடைச்சாதான் அவருக்கு பெருமை என்பதல்ல. அவர் வந்து உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அவர் வந்து ஒரு கமலஹாசன் என்றால் ஒரு உலகநாயகன் என்ற பேர் இருக்குது அவருக்கு, அந்த மக்கள் மத்தியிலும் பேர் இருக்குது. ஆனால் முழுசாக அரசியலில் இறங்கியிருக்க வேண்டும். முழுவதுமாக அரசியலில் வந்து அவர் பயன்படுத்த வேண்டிய ஆட்களை கரெக்டாக பயன்படுத்தியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கு ஒரு நல்ல மூன்றாவது சக்தியாக அவர் வளர்ந்திருக்க அனைத்து வாய்ப்புகளும் இருந்தது. அதை அவர் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் எனிவே வரக்கூடிய காலகட்டங்களில் அவர் கேட்சப் பண்ணி எப்படி வர்றாருன்றது அவர் அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்து, அவருடைய பாலிசியை பொறுத்து, கரண்ட் அரசியல் சூழலை பொறுத்து தான் அது அமையும்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.